உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், புரட்டாசி மாத சதுர்த்தி வரை நம் இல்லத்து பூஜையிலே இருக்க வேண்டும். இந்த 30 நாட்கள் தினந்தோறும் பூஜைகளை முறையாக செய்து வருவதுடன் நைவேத்தியங்களையும் செய்ய வேண்டும். புரட்டாசி சதுர்த்திக்கு மறுநாள் பூஜையை முடிந்து சிலையை நதியிலோ குளத்திலோ கடலிலோ அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலையிலோ சேர்த்து விட வேண்டும். அன்பர்கள் மனதிலே இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள் அற்புதங்கள் வாழ்க்கையிலே படரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/4/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 19வது நாள். இன்றைய விசேஷம் கூர்ம கல்பாதி, வசந்த பஞ்சமி, கரிநாள். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், சென்னை மல்லீஸ்வரர் விழா தொடக்கம். திருவாரூர் தியாகராஜர் பவனி, நேச நாயனார் குரு பூஜை பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி சதுர்த்தி காலை 7:45 வரை. பிறகு பஞ்சம். நள்ளிரவு கடந்து அதிகாலை வரை 4 மணி வரை இந்த பஞ்சமி நீடிக்கிறது. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை, மதியம் 1:51 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கதவை எப்படி அமைத்தால் செல்வம் சேரும். நமது வீட்டில் அடுப்படி முதல் பீரோ வரை சுத்தமாகவும் பக்குவமாகவும் வைத்துக் கொள்கின்றோம். ஆனால் வீட்டின் உள்ள கதவுகளை மூடினால் போதும் என்று மட்டும் கருதுகிறோம். அது தவறு. எப்படி சமையல் கட்டை பேணுகின்றோமோ அதுபோல கதவுகளையும் பேண வேண்டும். சில வீடுகளில் கதவு சப்தம் கொடுத்து கொண்டே இருக்கும். மூடும் பொழுது திறக்கும் பொழுது கதவில் இருந்து வரும் வித்தியாசமான ஒலிகள் தீமையை தரக்கூடியவை என்பதை நாம் உணர வேண்டும். கதவை மூடும் போது சப்தம் வரக்கூடாது. அப்படி சப்தம் எழுப்பினார் அந்த வீட்டின் குடி இருந்தும் பலன் வராது. மூடிய கதவை திறந்து விடும் பொழுது சப்தம் வரக்கூடாது. திறந்து விட்டோமானால் விடுகின்ற இடத்திலே கதவு நிற்க வேண்டும். இப்படி விட்ட இடத்திலே கதவு நிற்குமானால் அந்த வீட்டில் வாழ்பவர்கள் சகல நன்மையோடு வாழ்வார்கள். கதவை மூடும் பொழுது கழுதை குரல் போல செக்கின் ஓசையை போல கேட்குமானால் அந்த வீட்டில் தீராத கஷ்டமும் கவலைகளும் ஏற்பட போகிறது என்று அறியலாம். கதவை மூடும் பொழுது செக்கு சுழல்வது போல சப்தம் வருமானால் அவர்கள் வீட்டில் கார், டிராக்டர் போன்ற எந்திரங்கள் வைத்து தொழில் நடத்த வருவார்கள் என்றால் அதிலே லாபம் குறை, பழுது வரப்போகிறது என்பதை அறியலாம். மனைவிக்கு ஆகாத காலம் என்று அறியலாம். மனையிலே துன்பம் வரப்போகிறது என்று அறியலாம். கதவை சாத்தும் பொழுது கரும்பு அரைக்கும் மிஷினில் வருவது போல சப்தம் வந்தால் புத்திரர்களுக்கு ஆகாது. பெண்களால் சாபம் வரப்போகிறது என்பதை அறியலாம். மூடியிருக்கும் கதவை திறந்து வைக்கும் பொழுது அது தானே மூடிக்கொள்ளுமானால் குடும்பத் தலைவருக்கு கண்டம் வரப்போகிறது என்பதை அறியலாம். வீட்டில் துன்பங்கள் அதிகமாய் வாய்ப்புகள் வரும். எனவே அன்பர்கள் தங்கள் வீட்டு கதவை நல்ல முறையில் பராமரித்தால் எந்த நாளும் நல்ல நாளாகவும் செல்வம் உள்ள நாளாகவும் காலமாகவும் அமையும். கதவுகளில் சத்தம் வராமல் இருக்க மாதம் ஒரு முறையாவது கதவை சுத்தம் செய்து தேங்காய் எண்ணெய் இட வேண்டும். மேலும் கதவுகளில் உள்ள பழுதுகளை நல்ல தச்சர்களை வைத்து சீர் செய்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வீட்டில் நிம்மதி கூடி பொருளாதாரம் கூடும். அற்புதமான இந்த வாஸ்து சாஸ்திரத்தை கடைபிடிக்கின்ற இந்த எளிய பரிகாரம் யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது பாவம், அதாவது ஆறாவது வீட்டை பற்றி தகவல்களை நாம் அறிய போகிறோம். சந்திரன் ராகு ஆறாவது இடத்திலே கூடியிருந்தால் தோலில் அலர்ஜி ஏற்படும். சந்திரன் ராகு சனி கூடியிருக்க தோலில் அரிப்பு ஏற்படும். வெண்குஷ்டம் யாருக்கு வரும் என்றால் சந்திரன் ராகு புதன் கூடி சனி பார்க்க அவர்களுக்கு வெண்குஷ்டம் வரும். ஆஸ்துமா நோய் மூன்றிலே புதன் பலம் குறைந்து நிற்க, புதனுடைய தசா புத்திகள் நடக்கின்ற அந்த காலத்திலே ஆஸ்துமா நோய் உண்டாகும். புதன் மீனத்திலே நீச்சம் பெற்றிருக்க அந்த இடம் மூன்றாம் இடமாக இருக்க ஆஸ்துமா நோய் கண்டிப்பாக வரும். மூன்றாவது வீட்டிலே சூரியனோடு புதன் அஸ்தங்கமானார், ஆஸ்மா நோய் கண்டிப்பாக வரும். மூன்றாம் அதிபரோடு எட்டிலே நிற்க ஆஸ்துமா நோய் கண்டிப்பாக வரும். மூன்றாம் அதிபர் பலமின்றி நிற்க ஆஸ்மா நோய் கண்டிப்பாக வரும். துலா லக்னத்தில் சூரியன் நீச்சம் பெற்று செவ்வாய் ஆறிலே நின்று பார்த்தாலும் ஆஸ்மா நோய் கண்டிப்பாக வரும். கன்னியா லக்னத்திலே ஜாதகர் பிறந்து மூன்றில் சந்திரன் நீச்சத்துடன் நின்று ராகு கூடினார். குரு போன்ற சுபகிரகங்கள் பார்த்தால் வியாதியால் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. அசுபர் பார்வை இருந்தால் பாதிப்பு அதிகமாய் தரும். பக்கவாத தனி ஜாதகத்திலே கெட்டவனாயிருந்து கெட்ட இடங்களில் நிற்க பக்கவாத நோய் இவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாளைய தினம் இந்த பக்கவாத நோய் எப்படியெல்லாம் வரும், அதற்கான அமைப்புகள் என்ன, மேலும் பலவிதமான நோய்கள் எப்படி எப்படியெல்லாம் வரும் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பணம் சம்பாதிப்பதில் முதலிடம் வகிக்கும் மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் தெரியுமா? இன்று நாம் பணம் சம்பாதிப்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இதிலே இயற்கையிலே அதிர்ஷ்ட இருக்கக்கூடிய அல்லது தகுதி இருக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்ற ஒரு குறிப்பை நாம் பொதுவாக அறிய இருக்கின்றோம். வேத ஜோதிடத்தின் படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட குணநலன்கள் இருக்கும். அந்த வகையிலே பணம் சம்பாதிப்பதில் முதலிடம் வகிக்கும் மூன்று ராசிகளை குறித்து பார்க்கலாம். முதலிலே mithunam. புத்திசாலிதனம், திறமை ஆகியவற்றை தரக்கூடியவர் புதன் பகவான். அவர் ஆளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக இருப்பார். அதோடு பணத்தை எந்த வகையில் ஈட்ட வேண்டும் என்று செலவிட வேண்டும் என்பதை சரியாக திட்டமிட்டு செயல்படுவார். மேலும் பணத்தை எதிர்காலத்திற்காக சேமிப்பதில் வல்லவர்கள் என்பதால் வாழ்க்கையில் நிதி ரீதியாக வெற்றிகரமாகவே இருப்பார். இவர்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான புத்திசாலித்தனம் சிந்தித்து செயல்படுவதால் லாபத்திற்கான சூழல் அதிகமாய் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிதி சார்ந்த ஆலோசனைகளை பிறந்த வகையில் கொடுப்பார். இவர்களால் மற்றவர்களுக்கு பயனடையக்கூடிய வகையிலே செயல்படுவார். அடுத்தது makaram. மகர ராசியை சேர்ந்தவர்கள் பணம் ஈட்டுவதில் வல்லவர்கள், சேமிப்பதிலும் சிறந்தவர்கள். விடாமுயற்சி, கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தால் சரியான திட்டமிடுதலுடன் செயல்படுவார்கள். அதனால் வெற்றி பெற்ற அளவிலே இவர்கள் வாழ்வார்கள். எந்தெந்த வழிகளிலே சேமிக்கலாம், முதலீடு செய்யலாம் என்பதை சிந்தித்து செயல்படுவார்கள். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை எளிதில் தைரியமாக இவர்களால் கடக்க முடியும். அடுத்தது கும்பராசி. கும்பராசியை சேர்ந்தவர்கள் மற்ற ராசிகளை விட பணம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக செயல்படுவார். இவர்கள் சனிதேவரை அதிபதியாகவும் அவரின் அருள் பெற்றவராகவும் இதன் காரணமாய் பணத்தை ஈட்டும் விஷயத்தில் பணத்தை சேமிக்க பட்ஜெட் போட்டு செயல்படுவார்கள். வாழ்க்கையிலே எல்லா விதமான விஷயங்கள் பொறுப்பாக செயல்படுவார்கள். முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாகவும் நிபுணர்களாகவும் செயல்படுவார்கள். இவரிடம் பணப்பற்றாக்குறை இருக்காது. அதனால் இவர்கள் நினைத்தது போல தொழில் வியாபாரம் என்று வெற்றிகரமாக செய்கின்றார்கள். அதன் மூலம் லாபத்தை ஈட்டுகின்றார்கள். கும்பராசிக்காரர்களை நாம் சாதாரணமாக நினைத்து விட முடியாது. சில நேரங்களில் அவர்கள் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் பல நேரங்களில் சிந்தனை செய்த வண்ணமாக இருப்பார்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதை நிறைந்த நபர்களாக இருப்பார். பிறருக்கு உதவுவதில் இவர்கள் சிறந்தவர்களாய் திகழ்கின்றனர். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட, எஞ்சோதிட மற்றும் வாஸ்து ரீதியான ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே நாங்கள் சனி பெயர்ச்சி பலாபலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கு வெளியிட்டு இருக்கின்றோம். உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியிலே தினப்பலன், ராசி பலன், மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் அனைத்தையும் இந்த பகுதியிலே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கேட்ட அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலன், 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவுகள் வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் பொழுது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்து கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. எனினும் அலைச்சல் இருந்தாலும் உங்கள் முயற்சியில் புது முயற்சிகள் பலிதமாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அலைச்சல் மிகுந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. எனினும் உங்கள் முயற்சியால் சில விஷயங்கள் பலிதமாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன் பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டாயமாக குலதெய்வ வழிபாடு தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொருட்களின் காரணமாய் அலைச்சல் ஏற்படும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகளை குறைந்து விற்பனைகள் அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். கவனத்துடன் செலவு செய்ய வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவரை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் அதிகம் கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடைய ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனையின் தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் அதிகம் கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாய் இருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.